கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்த பிரபல ராப் பாடகரான வேடன் மீது கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் மருத்துவர் திரிக்காக்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை பல முறை பாலியல் பலாத்காரம் செய்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வேடனை தேடி வந்தனர். இந்த நிலையில் தனக்கு முன்ஜாமீன் கேட்டு வேடன் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மனு மீதான விசாரணையில் வேடன் மற்றும் மனுதாரர் தரப்பு வாதத்தை கேட்ட நீதிமன்றம் வேடனுக்கு முன்ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இவ்வழக்கின் விசாரணை அதிகாரி முன்பு வேடன் ஆஜராகவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டுள்ள அறுபத்தி ஒன்பது அடி உயர விநாயகரை பொதுமக்கள் பிரமிப்புடன் பார்த்து சென்றனர். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் களிமண் மற்றும் இயற்கை நிறங்களை கொண்டு அறுபத்தி ஒன்பது அடி உயர விநாயகர் சிலையை நிறுவியுள்ளனர். ஹைதராபாத் மாநகரிலேயே இந்த விநாயகர் சிலைதான் உயரமானது என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.